அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்து செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சஷ்டி திதி. இன்று வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இரவு இரவு வந்து ஏழு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க போதும், கண்டிப்பாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். சரிங்க, இந்த மந்திரத்தை இன்னைக்கு மட்டும்தான் சொல்லலாமா, மற்ற நாட்களை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். மற்ற நாட்களை நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே சொல்லுங்க. இரவு பத்து மணிக்கு மேலே ஒரு ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும். யாராவது உங்களுக்கு அது கந்திஷ்டி கோளாறாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா உங்களுக்கு தீய செய்வினைகளின் பாதிப்பை வச்சுருந்தாங்க அப்படின்னா அதோடைய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. உங்கள் வீட்டில் தீவினை சக்திகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும். இந்த எளிமையான மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள், தவறே கிடையாது. பூஜையில் ஒரே ஒரு விளக்கேற்றி வாராகி தேவி மனதார் நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். சர்வ வசிய தாயத்து, சர்வ சக்தி வாய்ந்த சிரியா நங்கை வேரினால் செய்யப்பட்ட அற்புதமான தாயத்து. அந்த தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தீபத்தின் முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வாராகி தேவியின் தரிசனமும் கிடைக்கும். ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஷாம் வாராகி கன்னியகாயை நம. மிக மிக எளிமையான மந்திரம்தான். இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நீங்கும், உங்களுக்கு செல்வம் சேரும் யோகமும் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.